நான் லெஃப்ட் பாண்டி, தேனி தெற்கு மாவட்ட செயலாளர். இந்த பதிவாக இருக்குண்டா திரு சீமான் அவர்களுக்கு. திரு சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்கள் தளபதியார் வந்து அவன் இவன் ஏகவசனம் பேசுறாரு. திரு சீமான் அவர்களே, உங்களை நாங்கள் அதே மாதிரி எங்கள் வயசு பூரா இளந்தாரி, இப்போ எங்கள் கட்சிக்கு பூரா இளந்தாரி, சரிங்களா? இதேமாதிரி நாங்கள் உங்களை பேச கொள்ளனாலும் ஆகாது, சரிங்களா? நம்ம உங்கள் இஷ்டத்துக்கு வா அவன் இவன் பேசிக்குவாரு. என்ன என்ன இது இது அரசியல்? நீங்கள் அரசியல் இதே உங்க உங்களை வந்து வழிப்படுத்துகிற அரசியலா? உங்களோட கொள்கை தலைவர்களை பற்றி உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா? ஆ சொல்லுங்க பார்ப்போம். நம்ம இஷ்டத்துக்கு நீ மட்டும் அவன் இவன் பேசுறீங்க, நாங்களாம் பேச தாங்குவீங்களா நீங்க? ஆ என்ன செஞ்சுவீங்களா? சும்மா பத்து பேரை கொடுத்து ஓர சொல்லி செஞ்சுக்கிட்டு அவன் இவன் என் தம்பி வந்தேன் உங்களை அப்படி பேச அவசியம் இல்லை. நீ எங்களை அண்ணனே கிடையாதுண்டாச்சு, அப்புறம் என்ன தம்பி எங்கிருந்து வந்துச்சான் தம்பி? நாங்கள் எங்களுக்கு நீ நீ கட்சி ரீதி எல்லாமே எதிர்த்து நின்று இருக்கோம். அண்ணன் இதுக்கு இது வந்து போர் போர் செய்யற இடம். எப்படி போர் செய்யற இடம்? போர் செய்யறது வந்து அண்ணன் தம்பி உறவுகள் இடமே கிடையாது. நீங்க யாரோ நாங்க யாரோ, சரிங்களா? ஏன்னா எங்க தளபதி வந்து கட்சி ஆரம்பிக்க முன்னாடி எங்க தம்பி என் தம்பி என் தம்பி வந்தா கூட்டம் அப்படின்ட்டு நாங்க கொள்கை தலைவர் பெரியாரை ஏத்துக்கிட்ட பிறகு அப்படியே நீங்க எப்படி எப்படி ஒரு மாறணுங்க எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம முதல்வரை சந்திச்சுட்டு வந்த பிறகு நீ எங்களை மட்டும்தான் பேசிட்டீங்க. தேர்த்து வந்து நாங்க வந்து ஆட்சியில் அமரல, எதுவுமே செய்யல. ஏன்னா எங்களை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன எந்த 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 இடத்துலயும் தகுதின்னு ஒண்ணு இருக்கா? திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் நீங்க பேசலாம். அவங்க ஆட்சியில் ஆண்டிருக்காங்க, ஆட்சியில் அமர்ந்திருக்காங்க, ஆட்சி பண்ணிருக்காங்க, மக்கள் வரி பணத்துல நிறைய இடத்த கொள்ள கொள்ளடிச்சுக்காங்க. அவங்கள நீங்க பேசுற மாதிரி தெரிஞ்சு வந்து அரசியல்ல புதுசா வந்து எங்களை பார்த்து நீ ஏன் பயப்படுறீங்க சொல்லுவ வைப்போம். எனக்கு கூட்டம் அப்படி அணில் குஞ்சுட்டு, ஆமா அணில் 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 குஞ்சுன்றீங்க. அப்ப நீங்க ஆமை குஞ்சா? அப்ப நாங்க இனிமேல் வந்து மைக்கு எங்க எங்க மைக்கு கூட எனக்கு திருச்சி கூட வேலை செய்யாம போச்சு. அது ஆமை குஞ்சு வந்து பூரா கடிச்சு விட்டு சொல்லுங்க. சீமானோட ஆமை குஞ்சு பூரா வந்து வயரை கடிச்சு விட்டுருக்கு. இது போக இப்ப படி பொண்ணு இருக்கிற, ஏன்னா உங்க ஒப்பன் உங்க ஒப்பனும் கோத்தலமான் இருக்கிற, சரியா? உங்க கட்சியில சாட்டை திரும்பிக்க பத்தியா பொம்பளை பிள்ளை அவ கொண்டு பேசுறியா? இதே மாதிரி நான் உங்களை பேசுறோமா? நான் பேசுறேன், நீ தாங்குவியா? தாங்குறது திராணி இருக்கா சொல்லுவோம். நீ தேனியில வந்து எங்க அண்ணனை அவன் பேசிப்பாரு, தேனி மாவட்டத்து வா, எங்க அண்ணன் அவன் பேசிப்பாரு. உன் கோட்டத்துக்குள்ள என்ன சரி நீ பாத்துக்க. சும்மா அப்படியே மேலே இங்க தவறுது, சால்ரா போடுறது, பெட்டி வெட்டி காசு வாங்கிக்கிறது. அதுவும் இல்லாம நான் ரொம்ப ஒரு வந்து கேரவான்ல வந்து ஏசியில உட்காந்து வராருன்றாரு. ஐயா வந்து மாநாடு நடத்தினாரு, மரங்கள் மாநாடு. ஐயா எதுல இருந்து வந்தாரா? ஆட்டோல இங்க வந்தாரு, இல்ல லாரில இருந்து இங்க வந்தாரா? கேரவான்ல இறங்கி சொகுசா வராரு. கேட்டா நான் வந்து பிச்சைக்காரன், நான் பிச்சை எடுத்து கட்சி நடத்துறேன். பிச்சை எடுத்து கட்சி நடத்த ஏரியா கேரவான் இருக்கியா? நீ கேரவான் நீ இறங்கி வரும்போது நாங்க வரக்கூடாதா? எங்க அண்ணன் ஓப்பன சொல்லி தரேன், என் லைஃப்ல உச்சத்தை விட்டு வரேன்றாரு. அவர் வருமானத்தை உச்சத்தை விட்டு வந்துருக்காரு. அவரே கேரவான் இறங்கி வரக்கூடாதான். இவர் வந்து பிச்சை எடுத்து கட்சி எடுத்தது கேரவான் இறங்கி வரலாமா? என்ன நினைச்சு பூரா மக்கள், தமிழக மக்கள் பூரா கேவலம் போய் நினைச்சுக்கியா? இந்த எலெக்ஷன்ல மக்கள் உனக்கு சரியான தக்க பயங்கரமான பதிலடி கொடுப்பாங்க. காரணம் தெரியுமா? நீ நடிக்கிற நாடகம் வேஷம் பூரா மக்கள் தெரிஞ்சு வச்சு நீ நினைச்சு நினைச்சு ஒண்ணு பேசுறது. நீ ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுவ, இப்ப ஒரு பேச்சு பேசுவ, வெக்கமா இல்ல? எங்க அண்ணன் வந்து வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆர்ப்பாட்டம் வந்து இருபத்தெட்டு நிமிஷம் முடிச்சிட்டாங்க. இப்ப ஆர்ப்பாட்டம் இருபத்தெட்டு நாள் நடத்துவாங்க. சொல்றா சொல்லுங்க ஐயா, இருபத்தி இருபத்தி ரெண்டு நிமிஷம் முடிச்சிட்டாப்புல செஞ்சுட்டாரு. உன்னைய மாதிரி காட்டுத்தனமா காட்டு வாசி கத்தி எங்க அண்ணன் தெரியாது நினைச்ச. என்ன அரசியல் பண்ண போறோம், நம்ம நிலைப்பாடு என்ன, நம்ம ஏன் தமிழக மக்களுக்கான எதுக்கு அரசியலுக்கு வந்தோம், வந்தோம் என்ன செய்ய, அதை பத்தி பேசிட்டு இருக்காரு. உன்னைய மாதிரி எங்களை பூரா படிக்கிற பூரா கொண்டு போய் ஆடு மாடு போய் நான் சொல்ல பேச கிடையாது. படிங்கடா. எங்க அப்பா ஏய் நீ படிக்கிற காசு பூரா எங்க அப்பா எங்க ஆத்தா ஆடு மாடு வித்த காசு. ஏன் தெரியுமா ஆடு மாடு வித்து படிக்க வச்சேன் தெரியுமா? மகனே நான் தான் ஆடு மாடு மேய்ச்சி போனேன், நீங்க படிச்சு முன்னே நல்ல வேலைக்கு போனதே ஆடு மாடு வித்து வச்சேன். சரிங்களா? நாளைக்கு ஏன் பிள்ளை கொண்டு போய் இன்னொருத்த கொண்டு போடுவேன். அது அந்த அந்த அப்பயாத்த பாத்துக்கிறியா? அந்த அத்தா அப்பா நீ கோலால் போயிடலாம் சொன்ன அவசியமே கிடையாது. புரியுதா? நீ யாரும் தப்பா நினைக்க மக்கள். இந்த ஆள்ல நாங்க சில மரியாதை பேசிட்டு இருக்கோம். மரியாதை பேசுற தாங்க இனிமேல் தொடர்ந்து நீ நீ வந்து எங்க அண்ணனை வந்து நீ வார்த்தை வித்தியாசம் நீ பேசி பாரு. ஏன்னா உன் கூட்டத்துல எங்க எங்க தமிழ வெற்றி கழகம் உள்ள கூட்டம் உள்ள வந்து உன்னை கண்டிச்சா ஓன் ஓ இடத்துல கண்டிப்பா மிகப்பெரிய வன்மையான ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவோம். அது எந்த மாற்றமே கிடையாது. நீ நினைச்சிட்டு இருக்க மக்கள் கேட்காது நினைச்சிட்டு இருக்க. யாரெல்லாம் ஆளுங்கட்சி வரணும் அவனை போய் சால்ரா போடுது, அவனுக்கு சால்ரா போடுறது. ஏய் வெக்கமா இல்ல? நீ எல்லாம் அரசியல்வாதி, நீ ஒரு அரசியல் நடத்திட்டு இருக்க. ரெண்டு மாசம் ரெண்டு வருஷம் அரசியல்வாதி, எனக்கே உன் அரசியல் பிடிக்கலையா? அப்ப இந்த பத்து வருஷம் இருபது வருஷம் முன்னெல்லாம் பார்த்து என்ன நினைப்பேன் சொல்லு? நீ ஒரு அரசியல்வாதிட்டு நான் ஒரு ஒன்னி வர பேசி வந்துட்டு வெக்கமா இல்லாத. இதெல்லாம் மனுஷனா மாடா மிருகமந்தி இல்ல. பிறகு இருக்க ஆளுல புறகு உங்க அப்பா எங்க ஆத்தா என்ன மரியாதை பேசுற? எங்க அப்பா எங்க ஆத்தால நீ எங்க அப்பா மரியாதை பேசு, நீ யாரியா என்னென்னமா பேசுற? உங்க அப்பா எங்க ஆத்தால கட்டினா கோபத்தா கட்டினா கோத்தான்ற வெக்கமா இல்லாத வார்த்தையை சொல்ல. ஒரு பொதுவை இல்ல பொம்பளை பிள்ளை குறைச்சி யோசிச்சு சௌகரியம் மதி பேசுவாங்க. இங்க வா சீமான் இதோட உன்னோட வாய் அடைக்க இல்ல வாய் வாய் அடக்கப்படும், எந்த மாற்றம் கிடையாது. தேனி மாவட்டம் சார்பா வன்மையை கண்டிக்கிறோம்.